திருமந்திரம் பாடல் 22. மனத்தில் எழுகின்ற மாயநன் நாடன் நினைத்தது அறிவன் என்னில் தான் நினைக்கிலர் எனக்கு இறை அன்பிலன் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. பாடல் விளக்கம். மனத்தில் எழுகின்ற மாயநன் நாடன், அதாவது மனம் அப்படின்றது நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம் அப்படின்னா, எண்ணங்களின் தொகுப்பு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த எண்ணங்கள்லாம் என்ன? நம்ம இந்த உலகத்தில் பார்த்தது. நம்ம இந்த உலகத்தில் பார்த்தது அப்படின்ட்டு ஒரு எல்லைக்குள்ளே சுருக்கிறதுக்கு பதிலாக நம்ம நம்ம கண்களால் பார்த்தது எல்லாமே தான் நம்மளோட எண்ணங்களாக வரும். அதை தாண்டி எதுவுமே வரப்போகிறது இல்லை இல்லையா? அந்த மாதிரியான ஒரு மாயை கிரியேட் ஆகுது இல்லை, அந்த மாயை உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கிறதே அந்த சிவத்தன்மை தான். அந்த மாயையாக நம்மளோட உள்ளத்துலையும் நம்மளோட மனசளவுலையும் நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே அந்த சிவத்தன்மைக்கு உள்ளே தான் இருக்குது. அதுக்கு சொந்தக்காரர் வந்து நம்ம மாயங்கள் எல்லாத்துக்குமே சொந்தக்காரனாக இருக்கிறது அந்த சிவத்தன்மை தான் அப்படின்றது தான் முதல் லைன். மனதில் எழுகின்ற மாயநன் நாடன், அந்த நாடு மாயமாகி அந்த நாட்டுக்கு சொந்தக்காரரே சிவத்தன்மை தான் அப்படின்றது முதல் லைனு. ரெண்டாவது லைன் என்ன அப்படின்னா, நினைத்தது அறிவன் என்னில் தான் நினைக்கிலர். இதில் வந்து நினைத்தது அறிவன் என்னில் அப்படிங்கிறதுக்கு மட்டும் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்குறோம் பட்சத்தில், நம்ம நினைக்கிறோம், நம்ம நினைக்கிறது எல்லாமே எதுக்குள்ளே இருக்குது இந்த உலகத்தில், இல்லாட்டி நம்மளை பார்த்தது, நம்மளை கேட்டது, அந்த ஐம்புலன்களால் நம்ம வந்து நம்மளுக்குள்ளே அப்சர்வ் பண்ணி அதுதான் எண்ணங்களை வெளிப்படுது இல்லையா? அது எல்லாமே எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே பிரபஞ்சம், இதே அந்த சிவத்தன்மைக்கு உள்ளதான் இருக்குது. சரிங்களா? அதுதான் ரெண்டாவது லைன். இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அப்படின்ட்டுலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது எல்லாமே இந்த ரெண்டாவது லைனுக்குள்ளேயே முடிஞ்சிடும். நினைத்தது அறிவன் எண்ணில், நமக்குள்ளே என்ன நினைக்கிறோம் அது எல்லாமே அந்த பிரபஞ்சத்தில் வந்து ஒரு இடத்துல ஏதோ ஒரு விதத்தில் ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றது தான் நினைத்தது அறிவன் எண்ணில். தான் நினைக்கிலர் எனக்கு இறை அன்பிலன் என்பர். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பார்க்குறது எல்லாமே நம்மளோட புலன்களுக்கு உட்பட்டது மட்டும்தான், இது எல்லாமே மாயை, இந்த மாயையுமே சிவத்தன்மைக்குள்ளே தான் இருக்குது அப்படின்றது தெரியாமல் இருக்கிறாங்க இல்லையா? அவங்க எல்லாருமே என்ன மாதிரி யோசிப்பாங்க அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா, நம்ம ஒரு ஆன்மீக வளர்ச்சியில் இருக்கிற ஒருத்தர் என்ன நினைப்பாரு, நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா எல்லாமே இறைவன் செயல் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்க, என் மேலே இறைவனுக்கு கருணையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் மூணாவது லைன், எனக்கு இறை அன்பிலன் என்பர். யாரு? தான் நினைக்கலர். அதாவது நம்மளை சுற்றி நடக்கிற மாயை எல்லாமே சிவத்தன்மை அப்படின்றது தெரியாதவங்க. இதுதான் அடுத்தடுத்து இருக்கிற லைன். நாலாவதாக இருக்கிற லைன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இறைவன் பிழைக்க நின்றார் பக்க பேணி நின்றானே. பிழைக்க நின்றார் அப்படின்றது இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படின்னா, நம்மளை சுற்றி நடக்கிறது எல்லாமே மாயை தான், அந்த மாயையுமே சிவத்தன்மைக்குள்ளே தான் இருக்குது. எப்படி நம்ம பிரபஞ்சம் அப்படின்றது வந்து நம்ம தனியாக ஒரு விஷயமா பார்க்க முடியாது. நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா உலகத்தில், உலகம் எங்கே இருக்குது அப்படின்னா அதுவும் அந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் இருக்குது. அதனால் நம்ம வேற உலகம் வேற அப்படின்னு பார்க்க முடியாது இல்லையா? அதே மாதிரி இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. இறைவனுமே மாயை அப்படின்றத கிரியேட் பண்ணுறதே அவர் தான், அவருக்குள்ளே தான் நம்ம இருக்கோம் அப்படின்றது யாருக்கெல்லாம் தெரியுதோ அவங்க தான் பிழைக்க நின்றார், அதாவது பிழைக்க தெரிஞ்சவங்க அப்படின்றது. அவங்க பக்கத்திலேயே எப்பயுமே அந்த இறைத்தன்மையானது வந்து கூடவே இருந்து, அதாவது ஏன்னா அவங்க அந்த விழிப்புணர்வுலேயே இருப்பாங்க இல்லையா, அதனால அவங்க பக்கத்துலேயே அந்த இறைத்தன்மை இருந்து அவங்கள எப்பயுமே பாதுகாத்து நிற்கும் அப்படின்ட்டு இந்த பாடல் மூலமாக நமக்கு திருமூலர் ஐயா விளக்கம் சொல்கிறாங்க.